உங்கள் வெற்றியை ஆ முழுக்க முழுக்க அவரே கூட இருந்து செய்வார், நடத்துவார், உங்களை வெற்றியடை வைப்பார். முழுக்க முழுக்க அவர் தான் சார் செய்வார், கூடவே இருந்து செய்வார். ஆ ஆமாம், ஏன்னா உங்களுக்கு வெற்றியை தேடித்தரல அவருக்கு அவ்வளோ ஆசை. தாவீது எடுத்துக்காங்களேன், தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு தாவீது ஏதாவது பண்ணாரா? நீங்கள் சொல்லுங்கள். தாவீது ஏதாவது சொன்னாங்களா? எல்லாரும் கிரியை பேசுவாங்க பயங்கரமாக. பிரதர் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் பிரதர், இல்லைன்னா கத்தர் ஆ கத்தர் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோ, பண்ணணுமான்னா பண்ணணும். என்ன பண்ணணும்னா ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்கக்கூடாது. ஆமாம், ஆ ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஈஸியாக நம்பினா மட்டும் போதும். எத்தனை பேர் புரியுது? அல்லேலூயா, ரொம்ப முக்கியம். ஆமென். சரி, இப்போ பாருங்கள், தாவீது அபிஷேகம் பண்ணும்போது கர்த்தர் என்ன பண்ணாப்புல? தாவீது எங்கே இருந்தாப்புல? அந்த கூட்டத்தில் இருந்தானா? கிடையவே கிடையாது. கர்த்தர் அபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார். ஈசாயின் குமாரன் ஒருத்தனை அபிஷேகம் பண்ணணும்ன்ட்டு சாமுவேல்கிட்ட சொன்னார். ஆனால் தாவீது தான்ங்கிறது கர்த்தருக்கு நல்லா தெரியும். புரியுதா? அவருக்கு தெரியாதா? அவர் தெரியும் தாவீது தான் அப்படின்ட்டு. ரைட், நீ போப்பா அப்படின்ட்டார். இப்போ போகிறாப்புல அண்ணன்மார் ஏழு பேர் இருக்கிறாங்க. அபிஷேகம் பண்ண போகிறாரு மூத்தவனை. ஆள் நல்ல வாட்ட சாட்டமாக சூப்பராக இருக்கிறான். கர்த்தர் சொல்கிறார் இவன் கிடையாது அப்படின்ட்டார். ஆமாம், என்னடா நீ மூத்த பார்த்துட்டு ஆளை பார்த்து லட்சணமாக இருந்தவனே இவன் தான் மூத்தவன், அதனால் அபிஷேகம் பண்ணிடலான்னு பார்த்தியா? இல்லை இல்லை, ஆமாம், நான் இருதயத்தை பார்க்குறேன், இவனை நான் புறக்கணித்தேன். ஆ பாருங்க, புறக்கணிச்சிட்டார். புரியுதுங்களா? ஆமாம், சொல்லுங்க, உங்களை ஆசீர்வதிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா யாரனாலும் புறக்கணிச்சிருவார். நம்புனா நம்புங்க, நம்பட்ட போங்க, நான் நம்புகிறேன். உங்களை ஆசீர்வதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, உங்களை தேர்ந்தெடுத்துட்டாருன்னா சார் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற சீனியரெல்லாம் புறக்கணிக்கிறார் சார். ஆமாம், புறக்கணிக்கிறார். ஏன்னா இருதயம் சரி கிடையாது, அவ்வளோதான் விஷயம். அவன் குற்றப்படுத்தக்கூடாது. என்ன ஆண்டவர் என்ன புறக்கணிச்சு என் சகோதரனை கடைக்குட்டிய பெரிய ஆளாக்கிட்டீங்கன்னா, டேய் இருதயம் சரியில்லடா, அவன் இருதயம் நல்லா இருக்கு, எனக்கு இருதயம் சரி உள்ளவன் தான் வேணும். ஆமாம், இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் அவனை நம்பி போட்டிருக்கிறேன், இவ்வளோ பெரிய காரியத்தை அவனை கொண்டு நான் செய்ய போகிறேன், ஆ சொதப்புறதுக்கா அவன் பக்காவாக செய்வான், சரியா, அவன் அதுக்கான அவனுக்கு அதுக்கு ஒருத்தான ஆள் அப்படின்ட்டு. சார் மூத்த அண்ணனை புறக்கணிச்சார் சார், ரெண்டாவது அண்ணனை செல செலக்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா தாவீதுடைய, ரெண்டாவது அண்ணனையும் புறக்கணிச்சார். மூணு நாலு சார் இருந்த ஏழு பேரையும் புறக்கணிச்சிட்டார் சார். இல்லாத தாவீதுக்கு அழைப்பு போகுது. அவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, நீங்கள் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாலும் மாடு மேய்ச்சிட்டு இருந்தாலும் கழுதை மேய்ச்சிட்டு இருந்தாலும் கூப்பிட்டு வந்து ஆமாம் ராஜா வாக்கிடுவார். கையை தட்டி, எப்பேற்பட்ட கடவுளை நீங்கள் கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க. ஆமாம், எதையாவது செய்யணும், எதையாவது செய்யணும். ஆமாம், உங்கள் இருதயம் நல்ல இருதயமாக இருந்தால் மட்டும் போதும். எத்தனை பேர் புரியுது? கர்த்தர் அதான் தாவீது சொல்கிறாரு. அதனால தான் சொல்கிறாரு ராஜாவான பிறகு, ஆண்டவரே பலியை கேட்டால் நான் தருவேன். என்கிட்ட அப்பவுமே அவர்கிட்ட அவ்வளோ ஆடு உண்டு, பலி செலுத்த முடியாதா? அப்போவே ராஜாவாக இருக்கும்போது பலி செலுத்த முடியாதா? பலியை கேட்டால் நீர் விரும்பினால் நான் தருவேன், அதை விரும்பலை.
நொறுங்குண்ட இருதயத்தை விரும்புகிறீர். எனக்கு தெரியும், என்னை நீங்கள் மொத மொத அபிஷேகம் பண்ணும்போது என்கிட்ட எதுவுமே இல்லை. ஆமாம், நாடு மேய்ச்சிட்டு இருந்த சாதாரண ஒரு ஆள். என்னை நீங்கள் சூஸ் பண்ணது இருதயத்தை பார்த்து. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், என் இருதயத்தை பார்த்து சூஸ் பண்ணீங்க. ஆ ஆமாம், அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட உங்களுக்கு தேவை நல்ல இருதயம்தான், சரியா? ஆனால் நான் பலி செலுத்திக்கிட்டு இருதயத்தில் கசப்போடு இருக்கிறத விட, ஆமாம், இருதயத்தை சுத்தமாக்கிட்டாலே போதும் அப்படின்ற அப்பவுமே, சரிங்களா? பலி செலுத்தணும் அப்படிங்கிற நாட்கள்லே பலியை கத்தரே விரும்பலாளா அப்படின்றான். எப்படி இருக்கும் பாருங்க, என்ன ஒரு துணிச்சல் பாருங்க. ஆ அதான் கிருபை பெற்றவர்களுக்கு துணிச்சல் ஜாஸ்தி. ஏன்னா அவங்க தேவனை முகமுகமாக அறிஞ்சிருப்பாங்க, கர்த்தர் அவங்களோடு பேசியிருப்பார், அதனால ஸ்ட்ராங்காக பேசுவோம். ஆமேன். கர்த்தர் நல்லவர். ரைட், இப்போ பாருங்க. ஆமேன் சொல்லுங்க. எனக்காக கர்த்தர் அநேகரை புறக்கணிக்கிறார். ஏன்? என் மேலே அழைப்பு இருக்கு, தாவீது தான் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். வேற யார் வந்தாலும் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ரிஜெக்ட், புறக்கணிச்சிருவார். ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். அதனால சாதாரண நினைச்சிடாங்க.